இல்ல எதுக்கு தெரியுமா? ஏதெல்லாம் காணாம போச்சு, போனே உடைஞ்சு போச்சு, ஒரு லட்சம். என்ன நினைப்பு? யாரெல்லாம் நான் உனக்கு சொந்தமே, எல்லாத்தையும் விட்டு போட்டு என்ன வெள்ளப்படல சுத்திட்டு உன் பக்கத்துல கொண்டு வருவாங்களே யாரெல்லாம், நானே மௌத்தா போறேனே. இப்ப என்னைய விட எக்ஸ்பயர் டேட் அது. எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா போனுக்கு இல்லையா, மைக்குக்கு இல்லையா, வாகனத்துக்கு இல்லையா? எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருக்குது. எக்ஸ்பயர்ட் எப்பன்னு தான் தெரியல. நாளைக்கு அது கடைசி இஷாவா, சுபவு கிடைக்குமா, ரமலான் கிடைக்குமா, ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தா போயிருமா, வீட்டு வரைக்கும் போமா, என்னன்னா நோய் வருமா, கால் போயிருமா, கை போயிருமா, தெரியல, என்ன நடக்கும்னு தெரியாது. உடனே சொல்லட்டுமா, எப்படி தத்துவம் சுபஹானல்லாஹ், இவ்வளவு தத்துவம் சொல்லி தந்த ஒரு மார்க்கத்தை விட்டுதான் நம்ம மக்கள் விலகி நிற்கிறார்கள். இந்த நாடகமும் படமும் கூத்தும் கும்மாளமும் விபச்சாரமும் உங்களுக்கு நிம்மதியை தருமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பள்ளி வாசலுக்கு ஓட வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்விடம் கரமேந்த வேண்டிய சமுதாயம், எப்படிப்பட்ட தத்துவங்கள் தந்து குடும்பம் சகிதம் உட்கார்ந்து கண்ணீர் வடித்து இந்த தத்துவங்களை உள்வாங்கினா ரப்புல் ஆலமீன் சக்கீனாவை இறக்குவான், அமைதியை இறக்குவான். ஏன் அமைதி வரல தெரியுமா? அந்த நேரான ரூட் இல்ல, வாயில பட்டு மார்க்கம், கல்வியில் இஸ்லாம் இல்ல, அதனால மனக்குழப்பம், அதனால நிம்மதி இல்ல. எங்க நிம்மதியை வச்சிருக்கிறான்? எந்த நேரமும் சொல்லுங்க. அக்ஸிரு திக் ஹாதிமுல் லத்தாத் யஅனி அல் மௌத். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போதாதுன்றாங்க. சஹாபாக்கு என்ன பார்த்தல்ல, உங்களை பார்த்தல்ல, அதிகப்படுத்துங்க. எதை யார சொல்லலாம்? மௌத், இன்பங்களை எல்லாம் துண்டாக்குற மரணம். இந்த கிழமையில மௌத்தை ஞாபகப்படுத்தின ஒரு ஆள், நான் மௌத்தாக போறேனே, என்ன கொண்டு போவாங்களே, என்ன கேள்வி கேட்பாங்களே, என்ன மறுமைக்கு சேர்த்து வச்சேன். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் எவ்வளவு மரணத்தை நினைக்கிறாங்க, போதாது, கூட்டுங்க. நிம்மதி, நிம்மதி அங்க இருக்குது. மரணம் அதுக்காக தயாராகிறீங்க, நிம்மதி கல்பல வரும். இன்னால் இல்லா சொல்ற நேரம் எஃபெக்ட், அதாவது பிரெயின் மைண்டுக்கு ஒரு இது வரும். நாங்க போ போறோம், நாங்க அல்லாஹ்வுக்கு சொந்தம். இது நீட்டமா விளக்க வேண்டும், சுருக்கமா அதை முடிக்கிறேன். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய